ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் கேபே ஸ்டோர் சேனல் நண்பர்களே இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிடத்தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம் ஸோ ஜோதிடத்தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதைப்பற்றிய ஜோதிடத்தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்றோவில் வந்து ஷேர் பண்ணுறேன் எதை பற்றிய ஜோதிடத்தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்றோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது பிறந்து நடந்து இந்த செப்டம்பர் மாதம் பொறுத்த வரைக்கும் இது ஒரு எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லலாம் ஏன்னா இந்த மாதத்தில் வானத்தில் நிறைய அதிசயங்கள் நடக்கும் அதனால இது ஒரு எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லலாம் இந்த மாதம் பிறந்த வாரத்திலே வந்து ஒரு முக்கியமான சம்பவம் வானத்தில் நடந்தது அது செப்டம்பர் ஏழாம் தேதி கரெக்டாக அன்றைக்கி தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள் கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆவணி பௌர்ணமி அன்னைக்கு கரெக்டாக நடந்தது என்ன நடந்ததுன்னா இந்த ஆண்டுடைய முழு சந்திர கிரகணமானது நடந்தது அந்த நடந்த சந்திர கிரகணம் ஆக்சுவலி இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நடந்ததுனால இந்தியாவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடிஞ்சது இந்த கிரகணத்துடைய சோத காலம் இப்போ ஆரம்பித்து நடந்துகிட்ருக்கு இந்த சோத காலமே முடியல அடுத்த ஒரு கிரகணமானது நடக்க இருக்குது அது என்றைக்கின்னா இதே செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய ஐந்தாம் நாளில் கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை மகாலபட்ச அமாவாசை அன்னைக்கு இந்த ஆண்டுடைய இறுதி கிரகணம் சூரிய கிரகணமானது நடைபெற இருக்குது இந்த கிரகணம் நடைபெறுவதும் ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்படுது சூரியன் கண்ணீராசியில் பயணம் செய்யும்போது இந்த கிரகணமானது ஏற்பட இருக்குது சந்திர கிரகணம் ஏற்பட்ட சூத காலமே முடியல அடுத்து சூரிய கிரகணத்துடைய சூத காலம் வர இருக்கு இந்த கிரகணத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும் அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் சூரிய கிரகண பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன் அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசுரா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போறேன் தனுசு ராசியில் பிறந்த நேர்கள் எந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க உங்களோட ராசிக்கு கிரகணத்துடைய பலன் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க அதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தன்னைக்கு என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிற விஷயங்களை ஷேர் பண்ண போற முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை நட்சத்திரத்துக்கு ஏற்பவே பார்க்கலாம் சூரிய கிரகணம் வரக்கூடிய செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிகழ்கிறது இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது ஏன்னா இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவில் இரவு நேரத்தில் நிகழ்கிறது நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இரவு நேரத்தில் பதிவாகிறதுனால இந்தியாவில் இந்த கிரகணமானது தெரியாது ஆக்சுவலி இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி ஐந்து அன்னைக்கு நிகழ்ந்தது அதே நாளில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் மீனராசிக்கு பயிற்சி அடைந்தார் சனி பயிற்சி அன்னைக்கு இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் நடந்தது இந்த ஆண்டில் ரொம்ப விசேஷமாக அமைந்தது இருப்பினும் இந்த சூரிய கிரகணமும் இந்தியாவில் தெரியல இப்போது இந்த ஆண்டின் இரண்டாவது கடைசி சூரிய கிரகணம் கூடிய விரைவில் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நிகழ இருக்கு அன்னைக்கு மகாலய அமாவாசை அதனால் இரண்டாவது சூரிய கிரகணமும் ரொம்ப விசேஷம் இந்தியாவில் தெரிய வாய்ப்பு கிடையாது காரணம் என்னென்னா இந்த சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சாரி செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்றைக்கி இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை மூணு இருபத்தி நாலு மணி வரைக்கும் இருக்குது ஸோ இரவு நேரத்தில் சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுது பதிவாகிறதுனால இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது ஆனால் மற்ற நாடுகளில் இரண்டாவது சூரிய கிரகணம் பார்க்கலாம் அமெரிக்கா ஆஸ்திரேலியா நியூசிலாந்து பீஜியம் அப்புறம் அட்லாண்டிக் பெருங்கடல் இந்த மாதிரியான பகுதிகளில் கிரகணமானது தென்படும் அதே போல் இந்த கிரகணத்தை நடக்கக்கூடிய அன்னைக்கு வானத்தில் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன் கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு வானத்தில் சூரியன் மறைக்கும் இருள் நிறைந்து காணப்படும் அதாவது கிரகண நேரத்தில் இருள் சூழ்ந்து வானம் காணப்படும் அதுவும் சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மறைந்து இருள் காணப்படும் இதுதான் சூரிய கிரகணத்தன்னைக்கு நடைபெறக்கூடிய விஷயம் கோள்கள் சுற்றி வரும்போது சூரியன் ஒளி வந்து பூமியின் மீது படாத பாரு நடுவுல நிலவு வந்து மறைந்து கொள்ளும் இதனால் சூரிய கதிர்கள் இருக்கல அது பூமியின் மீது சில மணி நேரங்கள் படாமல் இருக்கும் இப்படி இருக்கக்கூடிய நாள் ஒரு எச்சரிக்கையாக எச்சரிக்கையான நாள் இந்த எச்சரிக்கையான நாளில் சில விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அது உங்கள் ராசிக்கு என்னங்கிறத சொல்கிறேன் ஃபஸ்ட்டு கிரகணத்தின் போது செய்ய வேண்டியதை சொல்கிறேன் அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க தர்பை அல்லது துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போடணும் அதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கணும் அதில் ஏற்படாமல் இருக்கோ அப்புறம் கிரகணத்திற்கு பிறகு அவற்றை நாம் பயன்படுத்துவதற்கு ஈஸியாக இருக்கோ அதனால் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது இது ரெண்டாவது கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடணும் மூணாவது வீட்டின் பூஜரை கதவை மூடி வைக்கணும் ஏன்னா கோவில்கள் கதவுகளே மூடப்பட்டிருக்கும் அதனால் வீட்டு பூஜை அறை கதவும் சோ ஸோ இது மூணு செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்புறம் கிரகணத்தின் போது செய்யக்கூடாத விஷயங்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அது என்னங்கிறத சொல்கிறேன் அதை தெரிஞ்சுக்கோங்க கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும் எனவே இந்த நேரத்தில் எந்த சுபகாரியமும் செய்யக்கூடாது அப்புறம் கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும் மூணாவது சூரிய கிரகணத்தின் போது உணவு சமைக்கிறது காய்கறி நறுக்கிறது உரிக்கிறது போன்ற வேலை செய்கிறதோ உணவு உண்ணவோ கூடாது அப்புறம் நாலாவது கர்ப்பிணிகள் வந்து கிரகண நேரத்தில் கத்தி கத்திரிக்கோள் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது அவற்றை கையில் எடுக்கவே கூடாது அப்புறம் ஐந்தாவது கிரகணத்தின் போது ஊசியில் நூல் கோர்ப்பது தையல் வேலை பார்ப்பது போன்றவை கூடாது ஸோ இந்த ஐந்து விஷயங்களும் செய்யக்கூடாது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு அதனால இந்த ஐந்து விஷயங்களுமே வந்து தயவு செய்து வந்து செய்யாதீங்க ஸோ இவ்வளோ நேரம் கிரகணத்தை பற்றி பார்த்துட்டோம் இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க தனுசு ராசி மூலம்ல பிறந்தவங்களுக்கும் ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு தெய்வ அருளும் பெரியோர் துணையும் கொண்டு சூய திந்தனையோடு வாழக்கூடியவங்களுக்கு இந்த கிரகணத்திலிருந்து யோகங்கள் தான் பாக்கிஸ்தானத்தில் ஞான மோட்சக்காரகன் சஞ்சரிப்பதால் உலக பற்றியும் உறவுகள் பற்றி தெளிவு ஏற்படும் பெரியோர் ஆதரவு தெய்வ அருள் கிடைக்கும் உங்கள் பாக்கியதிபதி சூரியன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் பெறும் வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும் புதிய தொழில் தொடங்க மேற்கொண்ட முயற்சி வெற்றி பெறும் பணவரவு அதிகரிக்கோ அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் கலைஞர் வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும் ஆன்மீகவாதிகள் நிலை உயரோ அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கோ வேலை நிரந்தரமாக உங்களுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல தொழ்கள் வரும் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகோ அதிர்ஷ்டக்காரகன் சுக்கரன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வருமானம் அதிகரிக்கும் உதவி என கேட்பவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலை உண்டாகும் உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரோ திருமண வயதினருக்கு வரன் வரும் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும் விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதுதான் உங்களுக்கு பலன் இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க அப்புறம் போராடமில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு புரட்டாசியுடைய இந்த கிரகணம் அதிர்ஷ்டமாக இருக்கோ அதிர்ஷ்ட கரகன் சுக்கரன் சாதகமாக செஞ்சிருப்பதால் எதிர்பார்ப்பு நிறைவேறும் வரவு அதிகரிக்கும் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் பெறும் புதிய வாகனம் நவீன பொருட்கள் வாங்குவீங்க குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும் தம்பதிகளுக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகோ வரவேண்டிய பணவரோ இருப்பதை வைத்து புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க உதவி என கேட்டு வருபவர்களுக்கு உதவி புரிவீங்க சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக்குவார் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிப்பார் இதனால் வர மற்றவர்களுக்கு கட்டுப்பட்டு இருந்த நிலை மாறி சுயமாக முடிவெடுக்கக்கூடிய நிலை உண்டாகும் உங்கள் செல்வாக்கு உயரும் அதுவும் புதன் சாதகமாக இருப்பதால் நினைத்ததை நிறைவேற்றிக்குவீங்க எடுத்த வேலைகள் நடந்தேறும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசிநாதன் குரு உங்கள் நிலையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார் திருமண வயதினருக்கு வரன் வாழ்க்கை துணை இழந்தவர்களுக்கு பிரிந்தவர்களுக்கு மறுமண வாய்ப்பு உருவாகும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு விரைய செலவை கட்டுப்படுத்துவார் குடும்பத்தில் நிம்மதி மகிழ்ச்சியை அதிகரிப்பார் எதிர்பார்த்த ஆதாயத்தை வழங்குவார் அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும் தொல்லைகள் விலகும் நீண்ட நாள் கனவு நினைவாக அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு கூடும் ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு அப்புறம் தனுசு ராசி உத்ராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு எந்த ஒன்றிலுமே தனித்துவத்தோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு கிரகணத்திலிருந்து யோகங்கள் இருக்கு ஆத்மகாரகன் சூரியன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது கிரகணம் ஏற்படுறதுனால இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்தது போல் உங்கள் நிலை மாறும் உங்களை சாதாரணமாக எண்ணியவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் செயல்படுவீங்க வருமானம் அதிகரிக்கும் செல்வாக்கு உயரும் பணியாளர்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் நீண்ட நாள் முயற்சி வெற்றி பெறும் வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கோ அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரோ பூர்வ அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பல வழியில் வருமானம் வரும் புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும் பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகோ அப்புறம் ராசிநாதனின் சஞ்சாரம் பார்வைகள் வந்து சாதகமாக இருப்பதால் குழந்த பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தொழில்கள் கிடைக்கும் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும் விவசாயத்தில் முன்னேற்றம் ஏற்படும் நினைத்தபட்சம் உங்களால் நடத்தி கொள்ள முடியும் எதிர்பார்த்தத பட்சம் அடைய முடியும் சேமிப்பு உயரும் அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்கள் பலம் கூடும் சுய தொழில் புரிபவர்களுக்கு பணியாளர்கள் ஒத்துழைப்பு கூடும் அப்புறம் குரு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் சூரியன் செவ்வாய் ராகு புதன் என கிரகங்கள் யோக பலன்களை கிரகணத்தில் இருக்குதான் நடத்தி கொள்ளுற மாதிரி இந்த உங்களுக்கு இருக்கு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை நீங்க பார்த்து பயனடைஞ்சது போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயனடையோ அப்படின்னு நினைச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும் அவங்களும் வந்து தனசு ஆசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தொழ்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும் இதே போல புதிய தோள்களை தெரிந்து போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்க நெக்ஸ்ட் இதே போல சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன் நன்றி